மத்திய கிழக்கை மையப்படுத்தி Israel உக்கும் Iran உக்கும் இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியில் அல்லது பல பரீட்சையில் யார் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்கின்ற கேள்வியை என்னிடம் யாராவது எழுப்பினால் சிறிது நேரம் யோசித்துவிட்டு Iran ஐத்தான் வெற்றி பெற்றுள்ள தரப்பாக நான் கூறுவேன். இல்லை, அப்படி இல்லை, அப்படி இருக்க முடியாது என்று பலர் சண்டைக்கு வரலாம். ஆனால் மத்திய கிழக்கின் இன்றைய நிலவரங்களை கொஞ்சம் ஆழமாக உற்று நோக்குகின்ற போது இப்படியான ஒரு பார்வையை நோக்கித்தான் நாம் செல்ல வேண்டியிருக்கின்றது. Iran உடன் ஒப்பிடுகின்ற போது Israel இன் இராணுவ பொருளாதார பலம் என்பது பல மடங்கு பெரியது. Israel இன் மிக பிரமாண்டமான இராணுவ பலத்திற்கு முன்னால் Iran இனால் நின்று பிடிக்கவே முடியாது என்பதிலும் சந்தேகம் இல்லை. பலவிதமான பொருளாதார தடைகள் மத்தியில் நின்று தள்ளாடிக் கொண்டிருக்கின்ற Iran இன் நிலை Israel உடன் ஒப்பிடுகின்ற போது மிக மிக பின்தங்கிய நிலையில்தான் இருக்கின்றது என்பதும் உண்மைதான். ஆனாலும் Israel உக்கும் Iran உக்கும் இடையே கடந்த சில காலமாக இடம்பெற்று வருகின்ற பல பரீட்சையை பொறுத்தவரையில் Israel ஐ விட Iran சில படிகள் முன்னேதான் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்றது. Iran இன் இராணுவ தளபதிகளாக இருக்கட்டும், Iran இன் விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், ஏன் Iran இன் ஜனாதிபதியாக கூட இருக்கட்டும், நினைத்த மாத்திரத்தில் அவர்களை களத்தில் இருந்து அகற்றிவிட்டதில் Israel பெற்றுள்ள வெற்றிகள், இஸ்ரேலிய படைகள் காசாவில் ஹமாஸை விரட்டி விரட்டி அடிப்பதில் காண்பித்து வருகின்ற முன்னேற்றங்கள், லெபனானில் ஹிஸ்புல்லாக்களின் அச்சுறுத்தல்களை முறியடிப்பதில் இஸ்ரேலிய படைகள் வெளிப்படுத்தி வருகின்ற திறமைகள், இப்படி மத்திய கிழக்கில் Israel வெற்றி பெற்று வருகின்றது என்று வாதிடுவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் கூட ஒரு சிறிய அளவிலாவது Israel ஐ விட Iran இரண்டு தரப்புகளுக்கும் இடையேயான போட்டியில் முன்னணியில் நின்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் யதார்த்தம். எப்படி என்பதைத்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விரிவாக நாம் ஆராய இருக்கின்றோம்.
அணு ஆயுதத்தை தயாரிப்பதில் Iran மிகப்பெரிய முன்னேற்றங்களைக் கண்டு இன்னும் ஒரு வருடத்தில் Iran அணுவாயுத நாடாக மாறிவிடும் என்று கூறப்பட்டிருந்த நிலையில் Iran மீது Israel தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டு ஈரானின் அணு உலைகளை அழிக்கும் நடவடிக்கையில் ஈடுபடும் என்று உலகமே எதிர்பார்த்துக் கொண்டிருந்தது. சிரியாவில் செய்தது போல, ஈராக்கில் செய்தது போல ஈரானிலும் இஸ்ரேலின் விமானப்படை ஒரு திடீர் தாக்குதலை மேற்கொண்டு ஈரானின் அணு உலைகளை அழிக்கலாம் என்று பரவலாகவே நம்பப்பட்டு வந்தது. இஸ்ரேலும் அதனை பல தடவைகள் நேரடியாகவே பிரகடனமும் செய்திருந்தது. குறிப்பாக கடந்த வருடத்தின் நடுப்பகுதியில் Iran மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் இடம்பெறலாம் என்ற எதிர்பார்ப்பு பலமாக இருந்தது போரியல் வல்லுநர்கள் மத்தியில். 2023ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி இஸ்ரேலின் பாதுகாப்பு தொடர்பான ஹெர்ஸ்லியா கன்ஃபரன்ஸ் என்கின்ற உயர்மட்ட மாநாடு இஸ்ரேலில் நடைபெற்றது. இஸ்ரேலின் பாதுகாப்பு உயரதிகாரிகள், உயர்மட்ட ஆலோசகர்கள், இஸ்ரேலின் அமைச்சர்கள் போன்ற முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்ட அந்த முக்கிய மாநாட்டில் உரை நிகழ்த்திய இஸ்ரேலின் முப்படைகளினது பிரதான தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்சி ஹெலவே Iran மீது தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேலிய யுத்த விமானங்கள் ஏவுகணைகள் பொருத்தப்பட்டு தயாராக இருப்பதாக தெரிவித்திருந்தார். ஈரானின் அணு நிலைகள் மீது இஸ்ரேலிய விமானங்கள் தாக்குதல் நடத்தும் காலம் மிக மிக அண்மித்து விட்டது. Iran மீது அப்படியொரு தாக்குதலை Israel மேற்கொள்ளுவதானால் அது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான முழு அளவிலான ஒரு போராகத்தான் பரிணாமம் பெறும். அதற்கான அத்தனை தயாரிப்பு பணிகளும் பூர்த்தியாகிவிட்டன. இஸ்ரேலிய பிரதமரின் இறுதி உத்தரவுக்காகவே இஸ்ரேலிய படைகள் காத்துக் கொண்டிருக்கின்றன என்று அவர் தெரிவித்திருந்தார். அதேபோன்று 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலண்ட் Iran மீது Israel ஒரு பாரிய தாக்குதலை நடத்துவதற்கு திட்டமிடுவது பற்றி மறைமுகமாக ஊடகங்களுக்கு அறிவித்திருந்தார். ஈரானை Israel எப்படி எப்படியெல்லாம் தாக்க திட்டமிட்டிருக்கின்றது என்றும் அவர் ஊடகவியலாளர்கள் மத்தியில் விவரித்திருந்தார். Israel மீது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற தாக்குதல்களுக்கு Israel இதுவரை எப்படியான பதில் தாக்குதலை மேற்கொண்டிருந்ததோ அப்படியான பதில் தாக்குதலை மேற்கொள்ளும் காலம் முடிந்துவிட்டது. அதனையும் கடந்த மிகப்பெரிய நடவடிக்கைகளுக்கு Israel தயாராகிவிட்டது என்று Iran மீது Israel மேற்கொள்ள திட்டமிட்டிருந்த யுத்தம் பற்றி குறிப்பிட்டிருந்தார்.
ஆக கடந்த வருடத்தின் நடுப்பகுதிய நிலவரப்படி Iran மீது ஒரு போரை மேற்கொள்ளுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து முடித்துவிட்டு இஸ்ரேலிய பிரதமரின் இறுதி உத்தரவுக்காக இஸ்ரேலிய படைகள் காத்துக் கொண்டிருந்தன என்பதுதான் உண்மை. 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் எக்ஸசைஸ் ரெட் பிளாக் என்கின்ற பெயரில் அமெரிக்காவில் இஸ்ரேலின் F-35 நவீன குண்டுவீச்சு விமானங்களும் அமெரிக்க விமானங்களும் இணைந்து போர் பயிற்சியில் ஈடுபட்டதாக இருக்கட்டும். 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி அமெரிக்க வான்படையும் இஸ்ரேலிய வான்படையும் இணைந்து எக்ஸசைஸ் ஜூபிட்டர் ஓக் 23.2 என்கின்ற பெயரில் இஸ்ரேலில் மிகப்பெரிய போரொத்திகையில் ஈடுபட்டதாக இருக்கட்டும். 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி இஸ்ரேலின் முப்படைகளும் அமெரிக்காவின் சென்டர் கமாண்ட் கட்டளை பீடமும் இணைந்து இஸ்ரேலிலும் மத்திய தரைக்கடலிலும் ஜுனிப்பர் ஃபால்கான் ஜாயிண்ட் எக்ஸசைஸ் என்கின்ற பெயரில் போர் ஒத்திகையில் ஈடுபட்டதாக இருக்கட்டும். இவைகள் எல்லாமே 2023ஆம் ஆண்டில் Iran மீது அமெரிக்காவின் துணையுடன் ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை மேற்கொள்ளுவதற்கு Israel தயாராக இருந்ததையே வெளிப்படுத்தி நிற்கின்றன. ஆனால் 2023ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் இன்றைக்கா அல்லது நாளைக்கா என்றிருந்த இஸ்ரேலின் Iran மீதான யுத்தத்தை கடந்த ஒரு வருட காலமாக நிறுத்தி வைப்பதில் Iran பெற்றுள்ள வெற்றியைத்தான் இஸ்ரேலின் ஒரு பின்னடைவாக நான் பார்க்கின்றேன். Iran மீது ஒரு பாரிய தாக்குதலையும் அதனைத் தொடர்ந்து Iran மீதான ஒரு யுத்தத்தையும் செய்வதற்கு இஸ்ரேலிய படைகள் தயாராக நின்றிருந்த வேளையில்தான் கடந்த வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி தனது துணைப்படையான ஹமாஸை ஏவிவிட்டு இஸ்ரேலை காசாவுக்குள் திசை திருப்பி முடக்கி வைப்பதில் வெற்றி கண்டிருந்தது Iran. காசாவில் Israel தனது பணியை ஓரளவுக்கு நிறைவு செய்வதான நிலை தோன்றுகின்ற போது வடக்கு இஸ்ரேலில் ஹிஸ்புல்லாக்கள் மூலமாக ஒரு களமுனையை திறப்பதான எத்தனங்களை மேற்கொண்டு இஸ்ரேலின் பெரும் படைகளையும் வளங்களையும் கவனத்தையும் வடக்கு இஸ்ரேலில் லெபனான் எல்லைகளில் முடக்கி வைப்பதில் வெற்றி கண்டிருக்கின்றது Iran. இப்பொழுது யெமனின் ஹுத்தி அமைப்பில் இருந்தும் இஸ்ரேலுக்கான அச்சுறுத்தல்களை அதிகரிக்கச் செய்து இஸ்ரேலை ஒரு தற்பாதுகாப்பு நிலையிலேயே தொடர்ந்து வைத்திருப்பதில் மிகப்பெரிய வெற்றியை கண்டு வருகின்றது Iran. The best defence is a good offence என்று ஒரு போரியல் தத்துவம் இருக்கின்றது. அதாவது எந்த ஒரு யுத்தத்தை பொறுத்தவரையிலும் முன்னேறி தாக்குவதைத்தான் சிறந்த தற்காப்பு யுத்தம் என்று கூறுவார்கள். அதாவது தன்னை காத்துக்கொள்ள வேண்டுமானால் எதிரியின் மீது முன்னேறி தாக்க வேண்டும். அதுதான் சிறந்த போரியல் தந்திரோபாயம்.
ஆனால் வளைகுடாவை பொறுத்தவரையில் எந்த புள்ளியிலும் ஒரு முன்னேறி தாக்குதலை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தை Israel உக்கு வழங்காமல் தற்காப்பு நிலைக்குள்ளேயே இஸ்ரேலிய படைகளை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருப்பதில் Iran பெற்று வருகின்ற வெற்றிதான் Iran உடன் ஒப்பிடுகின்ற போது Israel இன் இன்றைய பின்னடைவு என்று கூற வேண்டியிருக்கின்றது. சிறிய சிறிய ஒஃபென்சிவ் நடவடிக்கைகளை அங்கும் இங்குமாக அவ்வப்பொழுதுகளில் Israel மேற்கொண்டாலும் கூட அவைகளெல்லாம் Iran இன் வெறும் ஆயுதங்களாக மாத்திரம் செயற்பட்டு வருகின்ற ஹமாஸையும் ஹிஸ்புல்லாக்களையும் ஹுத்திக்களையும் சிறிய அளவில் சேதப்படுத்தும்படியாகத்தான் இருக்கின்றனவே தவிர Iran உக்கு எந்த விதத்திலும் நேரடியான பாதிப்பிதனையும் ஏற்படுத்துவதாக இருக்கவில்லை என்பதுதான் உண்மை. அணுவாயுதத்தை தயாரிப்பதற்கு வெறும் 2 வார தூரத்திலேயே Iran தற்பொழுது நின்று கொண்டிருப்பதாக கடந்த வெள்ளிக்கிழமை US Secretary of State Antony Blinken தெரிவித்ததை இந்த இடத்தில் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன். ஆண்டனி பிளிங்கனின் கூற்றின்படி அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து முடித்துவிட்ட Iran அணுவாயுதங்களை கரங்களில் ஏந்துவதற்கு இன்னும் 2 வாரங்கள் தொலைவில் தான் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு வருடத்தில் Iran அணுவாயுதத்தை தயாரித்து முடித்துவிடும் என்று கடந்த வருடம் கணிப்புகள் வெளியிடப்பட்ட போது Iran மீது போர் தொடுப்பதற்கு முனைந்த Israel, அதே Iran அணுவாயுதத்தை தயாரிப்பதற்கு இன்னும் இரண்டே இரண்டு வார தொலைவிலேயே இருக்கின்றது என்று நன்றாக தெரிந்து கொண்ட போதும் கூட எதுவுமே செய்ய முடியாமல் இருப்பது என்பதுதான் வளைகுடாவில் என்று Iran கண்டுள்ள வெற்றி அல்லது முன்னேற்றம் என்று கூறலாம். Israel மீது Iran 300க்கும் அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் கொண்டு தாக்குதல்களை மேற்கொண்டும் கூட Israel இனால் அதே போன்ற ஒரு நேரடி தாக்குதலை Iran மீது இதுவரை மேற்கொள்ள முடியவில்லை என்பதையும் Israel தற்பொழுது எதிர்கொண்டு வருகின்ற பின்னடைவுகளின் ஒரு வெளிப்பாடாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இன்றைக்கும் Israel இன் இராணுவ பலம் என்பது Iran ஐ விட பல மடங்கு அதிகம் என்பது உண்மைதான். Israel இன் பொருளாதாரத்துடன் ஒப்பிடுகின்ற போது Iran இன் பொருளாதாரம் என்பது பல மடங்கு பலவீனமானது என்பதும் உண்மைதான். 500க்கும் அதிகமான அணுவாயுதங்களை வைத்திருப்பதாக கூறப்படுகின்ற Israel உடன் 600க்கும் அதிகமான பொருளாதார தடைகளுடன் தடுமாறிக்கொண்டிருக்கும் Iran இன் பலத்தை ஒப்பிடவே முடியாது என்பதும் உண்மைதான். இருந்த போதிலும் Israel ஒரு முன்னேறி தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொள்ள முடியாதபடி பல்வேறு தந்திரோபாயங்களை பாவித்து Iran Israel ஐ இன்றைய நிலவரப்படி முடக்கி வைத்திருக்கின்றது என்கின்ற உண்மையையும் நாம் விரும்பியோ விரும்பாமலோ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.